அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த குழந்தாங்க நேற்று நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்ற வழியில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே கேண்டீன் பக்கத்தில் இந்த குழந்தை போயிட்டு இருந்தது. ஒரு நூல் ஏமாந்துருந்தா வண்டியில் அடிபட்டிருக்குங்க. எல்லாரும் பார்த்து அருவருப்பு படுற இந்த குழந்தைகளை எங்களுக்கு பார்த்தா அருவருப்பாக தெரியலைங்க, பாவமாக தான் தெரியுது. அது ஒரு உயிர் தானே. அருவருப்பு இருந்தால் என்ன, நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சொறி வந்தால் நம்ம பார்க்க மாட்டோமா? அது மாதிரி தான் நினச்சி இந்த குழந்தைய நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இது வெறும் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் தாங்க. கண்டிப்பாக இது நம்ம காமாட்சிக்கு இருந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி காமாட்சிக்கு ஊசி போட்ட மாதிரி ஒரு நாலு வாரம் தொடர்ந்து ஊசி போட்டால் கண்டிப்பாக இது க்யூர் ஆயிரும்னு நினைக்கிறேன். காமாட்சி கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால பரவாயில்ல, இவ குழந்த பார்க்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி இந்த குழந்தைக்கு ஊசி போட்டு ரெடி பண்ணுறதுக்கு பார்க்கலாம். யாராவது அடாப்ஷன் கேட்டால் கொடுக்கலாம். பெண் குழந்தை யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம ஷெல்டர் போட்டிருக்கனால அங்கே கொண்டு போய் விட்டு நம்ம கூடயே வச்சுக்கலான் இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நன்றி.